அவளுக்கு உணவு தயாரித்து கொடுக்கக்கூடிய பணியிலே ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ஸ்ரீனிவாசன். அவர் எப்பொழுதும் விதவிதமாக அந்த பிரசாதங்களை தயாரித்து கொடுப்பார். அன்றைய தினம் மன்னர் வரப்போகிறார், அவருக்காக சிறப்பான அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த அபிஷேகத்திற்கு மிகப்பெரிய பட்டியலிட்டு இந்த பிரசாதங்களை எல்லாம் தயார் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை தயார் செய்வதற்கு முன்னாலே அவர் சற்று களைப்பாக இருந்தார். அவர் மீனாட்சியை வழிபாடு செய்து, அம்மா நான் கொஞ்சம் களைப்பாக இருக்கிறேன், கொஞ்சம் தூங்கி விடுகிறேன், நீ எழுப்பி விட்டு விடு, நான் உனக்கு எல்லா பிரசாதத்தையும் சரி செய்து கொடு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அசந்து தூங்கிவிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தால் யாரோ கதவை தட்டுவது போல ஒரு சப்தம் கேட்கிறது. எழுந்து பார்த்தால் மிகப்பெரிய அளவிலே அந்த பிரம்மாண்டமான ராஜா வந்திருக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் தெரிகிறது. அவர் பதறி போய்விட்டார். ஆஹா, ஏமாந்து போய்விட்டோமே, மகாராஜா வந்து விட்டாரே, பிரசாதத்தை கேட்டால் என்ன செய்வது என்று படியே கதவை திறக்கிறார். இந்த மற்றவர்கள் எல்லாம் உள்ளே போய் பார்க்கிறார்கள். பிரசாதங்கள் தயார் செய்து அங்கே சிறப்பாக இருக்கிறது. இது எப்படி என்று தெரியவில்லையே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார்கள். கோயிலுக்கு போனார்கள், உள்ளே போனார்கள், அபிஷேகம் நடந்தது, பிரசாதத்தை கொடுத்து அலங்காரம் செய்து தீபாராதனை பார்க்க போகிறார்கள். அங்கே அம்பிகையினுடைய மாணிக்க மூக்குத்தி, அதை காணவில்லை. அர்ச்சகர் பதறி போய், அம்மா என்ன என்ன செய்வது, மகாராஜா கேட்டால் என்ன சொல்வது என்று கேட்டவுடனே அம்பிகை சொன்னாள் அசரீரியாக, என்னுடைய பக்தன் தூங்கி விட்டான், அதற்காக நான் மடப்பள்ளியிலே போய் பிரசாதங்களை தயார் செய்தேன். வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக வடப்பள்ளியிலே அந்த வெளிச்சத்திற்காக மாணிக்க மூக்குத்தியை வைத்திருக்கிறேன், எடுத்து வா என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் அவருடைய மிகப்பெரிய தன்மை தெரிந்தது. அவர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார், அவர் அருள் செய்யப்பட்டிருக்கிறார், அவருக்கு அருள் பரிபூரணமாக இருந்திருக்கிறது என்பதை மன்னர் உட்பட எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். இது ஒரு சம்பவம்.